முதல் செய்தியாக கிண்டி பல்நோக்கு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த கேன்சர் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி அவர் தான். அந்த டாக்டர் பாலாஜி அப்படிங்கிறவரை ஒரு நோயாளியின் மகன் விக்னேஷ் அப்படிங்கிற பெயர் கொண்டவர் கத்தியால குத்திடுறாரு. இது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டமாக வெடிச்சிருக்கு. பல்வேறு இடங்களில் வந்து மருத்துவர்கள் வந்து இது போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து தமிழ்நாடு வந்து உலக அளவில் மெடிக்கல் ஹப்பாக இருக்குது. உலக அளவில் மருத்துவத்தில் மிகவும் சிறந்து விளங்குது. எங்கெங்கேருந்தோ உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து வைத்தியம் பார்க்க வராங்க அப்படின்லாம் இந்த தமிழக அரசு பயங்கரமாக தம்பட்டம் அடித்து பெருமை பீத்திக்கிறாங்க. நான் வந்து இல்லைன்னு நான் சொல்லலை. உலக அளவில் மருத்துவத்துறையில் சென்னை மிகவும் சிறந்து விளங்குது. அதுவும் குறிப்பாக தமிழகத்துக்கு வந்து மெடிக்கல் டூரிசம்னே தனியாக அது ஒரு செக்மெண்ட்டே இப்போ பெரிய அளவில் டெவலப் ஆகிட்டு வருது. ஆனால் வர நோயாளிகள் எல்லாரும் எந்த ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வரான்? கார்பரேட் ஹாஸ்பிட்டலில். இந்த தமிழக ஆட்சியானது என்ன சொல்லுது? அதுவும் குறிப்பாக இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் அவங்க பொதுவாகவே எப்போதுமே ஒரு இதுன்னா கார்பரேட்டை ஒழிப்போம், கார்பரேட் கல்ச்சரை ஒழிப்போம். சன் டிவி கார்பரேட் இருக்கலாம், தப்பு கிடையாது. திமுகவே ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி இறங்கலாம், தப்பு கிடையாது. ஸ்பைஸ் ஜெட் நடத்தலாம், தப்பு கிடையாது. நீங்கள் ஐபிஎல் டீம் வாங்கி நடத்தலாம், தப்பு கிடையாது. அவங்க செஞ்சால் தப்பு கிடையாது. மற்றவங்க செஞ்சால் அதை வந்து பாரு யார் யார் செய்கிறாங்க அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து 60-70 வருஷமாக இவங்க வந்து என்றைக்குமே சமுதாயம் வந்து அனைத்து தரப்பையும் கலந்து கட்டி தான் இருக்கும். ஏழை இருப்பான், பணக்காரன் இருப்பான், வியாபாரி இருப்பான், கூலி தொழிலாளி இருப்பான், அவன் பண்ணையார் இருப்பார், விவசாய கூலி இருப்பான். அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இவங்க வந்து இந்த ஒரு மூர்க்கத்தனமான கம்யூனிசம் பேசக்கூடிய ஒரு முரட்டுத்தனமான ஒரு திரிபுவாதத்தை பேசக்கூடியவங்க தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது. இந்த மெடிக்கல் விஷயமே நம்மளுக்கு காட்டி கொடுக்குது. நான் என்ன காரணத்துக்காக சொல்கிறேன்னா, தமிழக முதல்வர், நான் எனக்கான முதல்வரும் அவர் தான், நமக்கான முதல்வரும் அவர் தான். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா அமெரிக்காவுக்கு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாரு, லண்டனுக்கு போகிறாரு. மெட்ராஸில் அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதில்ல. குறிப்பாக அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு யாராவது போகிறாங்களா? எம்பி போகிறாங்களா? எம்எல்ஏ போகிறாங்களா? ஒரு கவுன்சிலர், நீங்கள் கவுன்சிலர் கூட வருங்க, ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய வட்ட பொறுப்பில் இருக்கிறவங்க கூட அரசு ஆஸ்பத்திரிக்கு போகிறது கிடையாது. நீங்கள் இந்த தமிழக மக்கள் சபிக்கப்பட்டவர்கள்ங்கிறது நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு, ஒன்று நீங்கள் தமிழ்நாட்டில் வாழணும்னா பணம் இருக்கணும், இல்லை அரசியல் செல்வாக்கு இருக்கணும். நீங்கள் ஒரு எளிய மக்களோட நீங்கள் கலந்து பழகும்போது தான் அந்த வலியும் வேதனையும் நமக்கு தெரியும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு பெரிய பணக்காரன் மட்டும்தான் ஒரு இல்லைன்னா இன்சூரன்ஸ் வச்சு, இல்லைன்னா அவங்க வந்து ஓரளவுக்கு சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. Lower middle class, lower class எங்கே போகிறாங்க? அவங்க அரசு ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் காலையில் 7:30 மணிக்கு போய் நின்று ஓபி சீட்டு வாங்கிட்டு என்ட்ரி பண்ணி எந்த டிபார்ட்மெண்ட்டு அந்த டாக்டரை போய் பார்த்து அவர் எடுத்துகிட்டு வர டெஸ்டெல்லாம் போய் இது பண்ணி எடுக்கிறதுக்கு இவனுக்கு 2 நாள் அவன் அலையணுங்க. அந்த 2 நாளில் அங்கே ஒரு ஸ்ட்ரீம் லைனும் இருக்காது. உடனே இவங்கெல்லாம் என்ன குத்தம் சொல்லுவாங்க, அங்கே மக்கள் தொகை அதிகமாக வருது, மக்கள் அதிகமாக வர்றதுனால சுகாதாரத்தை பேண முடியல. சுகாதாரத்தை பேண வேண்டியது மக்களுடைய கடமையும். ஆனால் இது திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தான் மக்களை பிளேம் பண்ணுறாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க வேற மாதிரி பேசுவாங்க. அவங்க வாயால் உருட்டுறதுல அவங்கள மாதிரி சிறந்தது திமுக யாருமே கிடையாது. அவன் போய் அந்த டெஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டு டாக்டரை பார்த்து அவனுக்கு வைத்தியத்துக்கான தீர்வு, அவனுக்கு என்ன நோயின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு குறைஞ்சது 3 நாள் ஆகும். அந்த அளவுக்கு இது வந்து அரசாங்க ஆஸ்பத்திரிகளை மட்டும் இல்லை, இதில் இந்த கத்தியால் குத்திருக்காரு அவர் பேர் விக்னேஷ் தானே, அவர் வந்து ஒரு அவங்க அம்மா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க.
Vignesh
அந்த பேட்டியில் இருக்கிறத நீங்கள் பாருங்க. ஒரு சாதாரண மகன், ஒரு எளிய குடிமகன், ஒரு எளிய தமிழன் எந்த அளவுக்கு துன்புறுத்தப்படுறான் இந்த அரசாங்கத்தால. நான் சொல்றது அரசாங்கம்னா உடனே ஸ்டாலின் மட்டும் டைரக்டா எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த அரசாங்க செட்டப்னால, இந்த சிஸ்டம்னால 14 வருஷமா ஒரு கந்துவட்டி கேஸுக்கு நான் போலீஸ் ஸ்டேஷனு, சைதாப்பேட்டை கோர்ட்டுன்னு அலையிறேன்றாங்க.
சிஸ்டம்,
ஒரு எளிய மக்களை நீங்க வந்து அவன் வேலைக்கு போறவன் அன்னாடங்காட்சி, அவன் சம்பாதிச்சு அவன் குடும்பத்தை அவங்க அம்மாவை காப்பாற்றணும். அவங்க அம்மாவுக்கு ஏற்கனவே கேன்சர் வியாதின்னு சொல்லி அந்த அதை டாக்டரோட இதுக்கு பின்னாடி வரேன். ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இவனே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறான், இவனே ஆஸ்பத்திரிக்கும் ஃபேஸ் பண்ணுறான். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு வாரிசு சான்றிதழ் நீங்கள் வந்து இல்லைன்னா வேற ஏதாவது உங்கள் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான டீட்டெயில்ஸு நீங்கள் எதுக்கு போனாலும் அரசாங்க ஆஃபீஸில் உங்களுக்கு வந்து அந்த சிஸ்டம்ங்கிற பேரில் உங்களை போட்டு அலக்கழிக்கிறாங்க. இப்போ கம்ப்யூட்டரைஸ் ஆகிடுச்சு, நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு பையன் ஒரு குழந்தை பிறக்கும்போது பேரை கொடுக்காம சில பேர் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பேரை சேர்க்கறதுக்குள்ள அந்த சிஸ்டம்ல அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் எவ்வளோ பிரச்சனைகள்ங்கிறது அன்றாடம் நமக்கு நம்ம பல்வேறு தளங்களில் நம்ம இந்த பிரச்சனைகளை பார்க்குறோம். இப்போ இந்த தம்பியை பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் இது வந்து அரசாங்கத்தோட சிஸ்டம்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து அது காவல்துறையாக இருக்கட்டும், ஜுடிஷியரியாக இருக்கட்டும், இல்லை மெடிக்கலாக இருக்கட்டும், இல்லைன்னா வேற கார்பரேஷன் சம்பந்தமானது உள்ளாட்சி நிர்வாகமாக இருக்கட்டும், எதில் போனாலும் இவன் சிக்கலை தான் ஃபேஸ் பண்ணுறான். அப்படி இருக்கக்கூடிய சிஸ்டமில் ஒருத்தன் வந்து அவங்க அம்மாவை அழைச்சிக்கிட்டு கிண்டி பல்நோக்கு மருத்துவமனைக்கு போகிறான். எனக்கு வேண்டப்பட்ட நம்ம சங்க ஃபேமிலியிலேயே சில பேருக்கு நான் அங்கே ரெஃபர் பண்ணி அவங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அங்கே ஆஸ்பத்திரியே நீட்டாக இருக்குது, ட்ரீட்மெண்ட்டும் நல்லா இருக்குது. ஆனால் பல இடங்களில் மனிதர்கள் தானே இருக்காங்க.
அந்த டாக்டர் வந்து ஃபைலை தூக்கி அவங்க அம்மா மூஞ்சிலேயே எரிஞ்சாரு. அதோடு இல்லாமல் அவங்க கீமோதெரப்பிக்கு அதுக்கு முன்னாடி அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்டே அவர் பார்க்கல. அதுக்கப்புறம் அவங்க வளசரவாக்கத்தில் போய் வேற ஒரு பிரைவேட் டாக்டரை பார்த்து அவங்க ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணுறாங்க இப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இந்த டாக்டர் பாலாஜி மேலே வைக்கப்படுது. இதை வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக மட்டும் நம்ம பார்க்க முடியாது. ஒரு வந்து இல்லைங்க இது வந்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னு பார்க்க முடியாது. உங்களுக்கே தகவல் தெரிஞ்சிருக்கும். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பக்கத்தில் ஆம்பூருங்கிற ஊர் இருக்கு. ஆம்பூரில் துர்காதேவின்னு ஒரு பெண்மணி வந்து அவங்களுடைய பிரசவத்துக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறாங்க. அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகும்போது நீ அவங்கள சேலத்துக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போ, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு, தருமபுரிக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு அலக்கழிக்கப்பட்டு திரும்பியும் அந்த கிருஷ்ணகிரி இதுலேயே ஆம்பூர் ஆஸ்பத்திரியிலேயே குழந்தை பிறந்து அவங்களுக்கு மகப்பேறு முடிஞ்சு அவங்க இறந்து போயிடுறாங்க. சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போயிடுறாங்க. இதுக்காக மக்கள் சாலை மறியல், பேரணாம்பட்டு ஆம்பூர் சாலையை மறித்து போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ இந்த கிண்டி பிரச்சனைனால அந்த பிரச்சனை மறைஞ்சு போச்சு. அது வெளியூரில் நடந்ததுனால தெரியல, இது மெட்ராஸில் நடந்ததுனால தெரியுது. இது வந்து ஒரு மேல்தட்டில் இருக்கக்கூடிய டாக்டர் குத்தினதுனால தெரியுது. அது வந்து ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, ஒரு சாதாரண ஒரு எளிய மகள், தமிழ் மகள் இறந்து போனதுனால அது அட்ரஸ் செய்யப்படலை. ஆனால் அந்த பிரச்சனைக்காக போராடுறது யாருன்னு பார்த்தா திமுகவோட கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய திமுகவோட கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய திருமாவளவன் தலைமையில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸ் கட்சியும் தான் சாலை மறியலுக்கு போய் அங்கே டிராஃபிக் ப்ராப்ளம் ஆகி நாங்கள் இதை பார்க்குறோம், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறோங்கிறாங்க. ஆனால் அந்த இறந்து போன துர்காதேவியோட குடும்பம் அந்த டாக்டர் வந்து சிகிச்சையிலேயே எங்களுக்கு தவறான சிகிச்சை கொடுத்துட்டாரு, அதனால தான் இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நான் நேற்று இன்னொரு வீடியோ பார்த்தேன். இப்போ தமிழ்நாடு வந்து மெடிக்கல் டூரிசத்தில் அதுவும் பிரம்மாண்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நம்ம பெருமைப்பட்டுக்கிற அதே நேரத்தில் டார்ச் லைட் வெளிச்சத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஊர் மட்டும் எனக்கு மறந்து போச்சு. எனக்கு அந்த வீடியோ வச்சுருக்கேன்.
நீலகிரி, அது நீலகிரி.
நீலகிரியில் டார்ச் லைட் வெளிச்சத்தில் அவன் ஒரு சின்ன பையன் நினைக்கிறேன், அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய அவலம். நீங்கள் இப்போ ஜென்ரேட்டர் வைக்க வேண்டாங்க, உங்களுக்கு 24 ஹவர்ஸ் கரண்ட் இல்லைன்னா உங்களுக்கு பேக்கப்புக்கு ஜென்ரேட்டர் வைக்க வேண்டாம். இப்போ அட்வான்ஸ் ஆகி உங்களுக்கு சோலார் லைட்டு கூட இருக்குது. நீங்கள் ஒரு 2 சோலார் விளக்கு அங்கே வச்சுருந்தீங்கன்னா, இல்லையே மேலேயே பிரைட்டாக எரியிற சோலார் லைட்டை போட்டிருந்தாங்கன்னா அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது டார்ச் லைட்டை வச்சு கொடுக்கக்கூடிய அவலம் இருக்க போகிறது கிடையாது. நிர்வாகங்கிறது அருமையான டாக்டர்கள், நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், படித்த ஊர்பட்ட விஷயங்கள் தெரிஞ்ச ஹைலி நாலெட்ஜபிள் ப்ரொஃபஷனல்ஸ் நம்ம ஊரில் அவைலபிள். உங்களுக்கு நல்ல அறிவும் நல்ல மனித வளமும் நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பிரமாதமாக எல்லா செட்டப்பும் இருக்குது. ஆனால் பிரச்சனை என்ன? அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு கேவலமான அட்மினிஸ்ட்ரேஷன். எரும மாட்டு மேலே மழை பெஞ்சா அந்த எரும மாடு எவ்வளவு வேகமாக நடக்குமோ அதே மாதிரி இந்த அரசு நிர்வாகங்கிறது. நீங்கள் வந்து இது கிண்டி ஆஸ்பத்திரிக்கு மட்டும் நான் சொல்லலை, அதே கிண்டி ஆஸ்பத்திரியில் நான் சில பேரை சேர்த்து, ஆனால் அதுக்கு நாம் ரெக்கமெண்டேஷனோட போகும்போது நாம் யாரையாவது நம்மளுக்கு தெரிஞ்சவரை விட்டு அந்த மெடிக்கல் சர்வீஸில் இருக்கிறவங்கள தெரிஞ்சவங்களை வச்சு நம்மளுக்கு பல்வேறு கட்சிகளில் திமுகலையோ அண்ணா திமுகலையோ மருத்துவமனையில் இருக்கிறவங்க இல்லை பிஜேபியில் யாராவது தெரிஞ்சவங்களை வச்சு, அது மெட்ராஸ் ஜிஹெச்சாக இருக்கட்டும், ஸ்டான்லி ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும், இல்லை கலைஞர் நூற்றாண்டு கருணாநிதி நூற்றாண்டு மருத்துவமனை பல்நோக்கு மருத்துவமனையாக இருக்கட்டும், கீழ்பாக் மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், யாரையாவது ஒருத்தரை வச்சு ஒரு ரெக்கமெண்டேஷனோட போகும்போது மட்டும்தான் நம்மளால் ப்ரைவேட் ஆஸ்பத்திரி அளவுக்கு ட்ரீட்மெண்ட் வேகமாக செய்யறதில்லை. ஆனால் ஓரளவுக்கு கொஞ்சம் கவனிப்புகள் இருக்குது. ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் எல்லாருக்கும் அவங்க போய் அவங்களுடைய யாரையாவது பிடிச்சி ஒரு செல்வாக்கோட போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு எளிய மக்களை இந்த சிஸ்டம் மட்டும் இல்லை, இந்த தமிழக அரசும் செவிடங்காதில ஊதின சங்கு மாதிரி தமிழக அரசோட செயல்பாடுகளும் இருக்கின்றது. இது ஒரு போட்டோ ஷூட் ஆட்சிங்கிறதுல மீண்டும் மீண்டும் இவங்க நிரூபிக்கிறாங்க. இதுலயே இன்னொரு மேட்ரு, நேத்தி அந்த விக்னேஷ் குத்திட்டு போயிடறான். குத்திட்டு போனதுக்கு அப்புறம் உடனடியாக பொறுப்புள்ள அமைச்சர், அவரும் வந்து இத்தனைக்கும் ஓரளவுக்கு படித்தவர், வக்கீலா இருக்காருன்னு நினைக்கிறேன் அவரும். அவர் என்ன சொல்றாரு, வட இந்திய வாலிபர்கள் ரூம்குள்ள வச்சு கத்தியால 4 பேர் குத்திட்டான் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம்? இவர் அதுக்காக வருத்தம் தெரிவித்தார். குத்தினது விக்னேஷ்ங்கிற தமிழன். இது வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள வன்மத்தையும் வெறுப்பையும் வளர்க்குற மாதிரி தானே இவர் மா சுப்பிரமணியத்தோட பேச்சு இருக்கு. இதை யாராவது கண்டிச்சாங்களா? சமூக செயல்பாட்டாளர்கள்ங்கிற பேர்ல இருக்கக்கூடியவங்களோ, இல்லைன்னா வந்து அண்ணாமலை ஏன் கிழக்க பார்த்து நின்னாரு, ராஜா ஏன் தெக்க பார்த்து நின்னாரு, பொன் ராதாகிருஷ்ணன் ஏன் பனங்கொலையை பார்த்தாரு, தென்னங்கொலையை பார்த்தாரு அப்படின்னு விமர்சனம் வைக்கக்கூடிய இந்த போராளிகள், இந்த ஊடகவியலாளர்கள், இந்த பத்திரிகையாளர்கள், இந்த சமூக செயல்பாட்டாளர்கள் யாராவது ஒருத்தர் மா சுப்பிரமணியத்தை நீங்க பேசுனது கண்டிக்கத்தக்கதுன்னு சொன்னாங்களா? இல்ல மா சுப்பிரமணியன் தான் நான் அறியாமையினால சொல்லிட்டேன், அவசரப்பட்டு சொல்லிட்டேன், அது என்னுடைய தவறு, அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சொல்லியிருக்காரா? எதுவுமே இல்லை. இது அதனால தான் சொல்றேன், இவங்க வந்து மேலும் மேலும் இந்த சிஸ்டத்தை வீட்டில் வந்து ஒரு பிள்ளையை செல்லம் கொடுத்து வளர்த்தீங்கன்னா அது எப்படி ஒரு காலிப்பயலா உருவாகி வருமோ அந்த மாதிரி தான் கண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய முக்காவாசி கூட்டணி கட்சிகள், திமுகவில் அத்தனை கூட்டணி கட்சிகளும் சரி, எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய பிஜேபி தவிர ஒரு 1-2 சில விரல் விட்டு எண்ணக்கூடிய கட்சிகள் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிக்கிறாங்க. மீதி கட்சிகள்லாம் ஏதோ அவங்க பாட்டுக்கு போறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, வந்துட்டு போறாங்க. அதோடு இல்லாம இந்த ஐசியூல அந்த டாக்டருக்கு இன்னைக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க. அது திமுக காரங்களும் கும்பலா போய் நிக்கிறாங்க, அண்ணா திமுக காரங்களும் கும்பலா போய் நிக்கிறாங்க. ஐசியூல அவர் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அது அந்த ஐசியூல அவருக்கு பழம் எல்லாத்தையும் கொண்டு போய் வைக்கவும் நம்மளுக்கு அது பார்க்கும்போதே நம்மளுக்கு வேற மாதிரி தான் நமக்கு தோணுது. இந்த அளவுக்கு ஒரு நெக்லிஜென்ஸோட, இந்த அளவுக்கு ஒரு போட்டோ ஷூட் வெறியோட, இந்த அளவுக்கு நிர்வாக செயலற்று போய் தமிழக அரசோட செயலின்மையை தான் இது காமிக்குது. இது வந்து மக்களை வஞ்சிக்கும் விதமாக இந்த திமுக அரசு செயல்படுகிறது.